Good morning. என்னோட பேர் தரணி. நம்ம வந்து குடில் cat வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டு. இப்போ ஒன் மந்த் ஆகுது நம்ம இந்த ட்ரஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணி. ஆக்சுவலாக இன்னைக்கு நம்ம கேம்ப் பண்ணுறதோட மோட்டிவேஷன் என்னன்னா, ஒரு ஃபிஃப்டி stray கேட்ஸுக்கான ட்ரிபிள் வேக்சின் நம்ம போடுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரை கேட்டு, அதுக்கப்புறம் ரேபிஸ் ப்ளஸ் டிவார்மிங். இது ஏன் stray கேட்ஸ்க்கு மட்டும் இந்த கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம்னா, ஸ்ட்ரேஸில் இருக்கவங்களால தான் நிறைய டிசீஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. அவங்களால லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அதுலேருந்து ஒரு இனிஷியேட் பண்ண ஆரம்பித்தோம்னா இதை இனிஷியேட்டிவாக கொண்டு போயிட்டே இருக்கலாம். எல்லாருக்கும் வந்து அந்த வேக்சின் போடுறது கம்பல்சரின்றது ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த இனிஷியேட் எடுத்து இந்த ஃபிஃப்டி ப்ளஸ் ஃப்ரீ வேக்சின்ற கேம்பை இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம்.
நீங்கள் இவ்வளோ விஷயங்களை வந்து அடாப்ஷன் பண்ணி பண்ணணுன்ற அந்த விஷயங்கள்ல இருக்கிற சேலஞ்ச் என்ன உங்களுக்கு? என்னென்ன
நிறைய நிறைய சேலஞ்ச் இருக்கு சார். ஃபர்ஸ்ட் வந்து cat நம்மளோட அட்டாச் ஆகணும். ஒவ்வொரு கேட்டும் ஒவ்வொரு மாதிரி. ஸ்ட்ரேஸ் எல்லாம் ரெஸ்கியூ பண்றது அவ்வளோ ஈஸியே கிடையாது. சீக்கிரமா நம்மளை அட்டாக் பண்ணிடுவாங்க. அவங்கள புரிய வச்சு அவங்களுக்கு அவங்களோட கான்செப்ட்ல தான் நம்ம போகணும். அவங்களுக்கு ஃபீட் பண்றதா இருக்கட்டும், இனிஷியல்ல வந்து எடுத்துட்டு வந்தோடனே நம்மளோட ஃபுட்டு கொடுக்கக்கூடாது. ஃபுட்டோட ரேஷியோஸ் கூட ப்ரொபோர்ஷன்ஸ் கரெக்டான ப்ரொபோர்ஷன்ஸ்ல கொண்டு போய் அவங்களோட ஹெல்த்துக்கு என்னென்ன இஷ்யூஸ் இருக்குன்னு பார்த்து அவங்களுக்கு வேக்சினேட் பண்ணி அதை கொண்டு வரதே மிகப்பெரிய சேலஞ்ச். இதுக்கே நம்மளுக்கு டென் டேஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி ஃபைண்ட் பண்ணி கொடுக்கறது செகண்ட் சேலஞ்சு. ஸோ நான் மந்த்லி பார்த்தீங்கன்னா டென் ப்ளஸ் அடாப்ஷன் கொடுத்துட்ருக்கேன், தேர்ட்டி ப்ளஸ் ரெஸ்கியூ பண்ணுறேன். அடாப்ஷன் ரொம்ப கம்மியாக தான் போயிட்டுருக்கு. ஸோ என்னோட கான்செப்டில் வந்து அடாப்ஷனும் நிறைய பேர் எடுக்கணும், ஸ்ட்ரேஸில் இருக்க கேட்ஸுக்கு நிறைய பேர் வாழ்க்கை கொடுக்கணுன்றது தான் என்னோட கான்செப்ட். அதுக்கான இனிஷியேட்டிவ்ஸ் தான் நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
அதாவது என்னன்னா, சேலஞ்ச் அப்படின்றது வந்து நீங்கள் எடுத்து கொண்டு வந்து அதை ட்ரெயின் பண்ணுறது ப்ளஸ் வந்து அடாப்ட் பண்ணுறதுன்றது நிறைய சேலஞ்ச் இருக்குது, அது சொல்லிட்டீங்க. இதை தாண்டி பப்ளிக் கூட இருக்குல்ல, அதாவது சர்வீஸ் நீங்கள் பண்ணுறீங்க, வாங்கிட்டு போகிறவங்க இன்னொரு இடத்துல இருக்காங்க, அவங்க வந்து உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் வாங்கிட்டு போகிறாங்க, முடியலனா கூட கொண்டாந்து கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் சம்மந்தம் இல்லாத ஒரு குரூப் உள்ள வரும் தெரியுமா, ஒரு பப்ளிக்கு, அவங்களை நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம்
அவங்களை ஃபியூச்சரில் சமாளிக்கிறதுக்கான உங்கள் சைடு உள்ள ஐடியாக்கள் என்ன?
சமாளிக்கிறதுனா நம்ம அக்னாலேஜ் பண்ணணும் சார். எல்லாத்துக்குமே அக்னாலேஜ் பண்றதுன்னா ஒரு ட்ரஸ்ட்னாலேயோ ஒரு ஒரு கப் கப்புள் ஆஃப் பீப்புள்ஸ்னால தான் அதை பண்ண முடியும். ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட டூ இயர்ஸாக தனியாக போராடினேன். தனியாக பண்ணும்போது இதை வந்து யார்கிட்டயுமே என்னால் கொண்டு போகவே முடியல. அதுவே இன்னைக்கு ஒரு ட்ரஸ்டாக மாதிரி நம்மளோட ஒரு இருபது பேர் இருக்காங்க. இந்த இருபது நாளைக்கு ஐம்பது ஆகணும், நூறு ஆகணும். அப்போ நூறு பேர் சேர்ந்து போராடும் போது அந்த அந்த மிடில் வராங்கல்ல அந்த பப்ளிக்கு, அவங்களால நம்மளை புரிய வைக்க முடியும் விஷயம் என்ன. அவங்களும் நம்மள மாதிரி ஒரு வாய் மட்டும்தான் சார் அவங்களால பேச முடியாது. மனுஷங்களை விட உணர்வுகள் அதிகமா இருக்கு. பப்பியா இருக்கட்டும், கேட்டா இருக்கட்டும். அதை நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டோம்னாவே ஃபியூச்சர்ல இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல இந்த விஷயத்த நம்ம கான்செப்டா கொண்டு போய் பண்ணோம்னாவே அந்த இடையில வர அந்த பீப்புள்ஸோட அந்த மைண்ட் செட்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ரெடியூஸ் பண்ணிடலான்னு எனக்குள்ள ஒரு திங்க் இருக்குங்க சார்.
சார், நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஒரு இருபது பேர் வச்சுருக்கீங்க இல்லையா?
ம்
இவங்க சைடு உங்களுக்கு என்னென்ன மாதிரி சப்போர்ட் எல்லாம் கிடைக்கும்?
நிறைய சப்போர்ட்டுங்க சார். இப்போ இன்னைக்கு நான் இந்த இடத்துல இந்த கேம்ப் பண்றதுக்கே இந்த இருபது பேரோட சப்போர்ட்டு தான். நம்ம பண்ணலான்னு ஒரு இனிஷியேட்டிவ் என் மைண்ட்ல வந்துச்சு தெரியுங்களா? நீங்க பண்ணுங்க மேம், நாங்க கூட இருக்கோம்னு சொல்லி டே ஒன்ல இருந்து இப்போ இந்த ஒன் மந்த்தா இந்த கேம்புக்கு ரெடி பண்றேன். டே ஒன்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் என்னோட ஃபேமிலியா இருக்கட்டும், என்னோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், என் கூட இருக்க டீம் மெம்பர்ஸா இருக்கட்டும், எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. அது அது போக கேம்ப் இல்லாம தனிப்பட்ட முறையில எங்க எந்த ரெஸ்கியூ வந்தாலும் நான் ஃபீல்டுக்கு போக முடியலன்னா கூட என்னோட டீம் வந்து ஃபீல்டுக்கு போய் ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வந்து அந்த கேட்ஸை நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க. ஹாஸ்பிட்டலில் எடுத்துட்டு போகிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு ரெகுலர் ட்ரீட்மெண்ட் பண்றதா இருக்கட்டும், மெடிசன்ஸ்க்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே என்னோட டீம் எப்பயுமே என் கூட த்ரூ அவுட் this இயர்ஸ்ல எனக்கு இருந்திருக்காங்க. ஸோ அந்த டீம் ஒர்க் தான் இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கோம் சார்.
இந்த இந்த டீம் வந்து நீங்கள் எப்படி ஃபார்ம் பண்ணீங்க?
இது நானா ஃபார்ம் பண்ணது இல்ல, ஓப்பனா சொல்லணும்னா சினிமா டைலாக் மாதிரி தான் இருக்கும்.
தானா சேர்ந்த கூட்டம்.
தானா சேர்ந்த கூட்டம் தான். எல்லாருமே அனிமல் ஆக்டிவிட்டர்ஸ் தான். எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அவங்க எல்லாத்தையும் கேதர் பண்ணி என்னோட ஒரு டீமா சேர்த்துக்கிட்டேன். அவங்களா தான் வந்து மேம் நாங்க வந்து ஹெல்ப் பண்றோம், நாங்க வரோம், நம்ம பண்ணலாம், நம்ம அனிமல் மேல காட்டுற அன்பு அவங்க வந்து நம்மளோட சேர்ந்தது தான் சார். அப்யூஸ் பண்றாங்கன்னு தெரிஞ்சாவே நான் உடனே ரெஸ்கியூ பண்ணிடுவேன் சார். நிறைய அப்யூஸ் இருக்கு. இப்போ ரீசெண்டா அவங்க வாலண்டியர்ஸ் கூட இங்கே தான் இருக்காங்க. கோட்டுப்புறத்துல இருந்து நமக்கு ஒரு kitten ரெஸ்கியூ பண்ணி கொடுத்தாங்க. அந்த கிட்டனுக்கு நடந்த கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அந்த கிட்டனோட வால்ல முடிச்சு போட்டிருக்காங்க. குழந்தை, ஒரு கை குழந்தை தான். அதோட வ வலி வார்த்தைகள் நம்மளால சொல்லவே முடியாது. இப்போ என்னாச்சுன்னா நான் ரிமூவ் பண்ணிட்டேன், ஆனாலும் அந்த முடிச்சு அப்படியே இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஃபீட் பண்ணாதீங்க, அதை கண்டுக்க கூட கண்டுக்காம விட்டுருங்க. ஆனா கொடுமை மட்டும் படுத்தாதீங்க. ஏன்னா அதுக்கு வாயில்ல சொல்றதுக்கு. நம்மள அடிச்சா அம்மா ஐயோன்னு அழுவுறோம், அவங்களுக்கு அது இருக்கா? மியா மியான்னு அழுவும் போது நம்ம என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். அதனால இந்த மாதிரி அபியூசஸ் பண்ணாம இருந்தாவே நமக்கு போதும் சார். ஒரு ஒரு பர்ஷியன் ஒன்று ரெஸ்கியூ பண்ணோம் சார் ஒரு ஒன் இயர் முன்னாடி. ரொம்ப சாஃப்டா இருப்பான். நிறைய பேர் சொல்லுவாங்க பர்ஷியன் ரொம்ப சமத்து குட்டியா இருப்பாங்கன்னு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நாட்டு பூனைங்க தான் சமத்து குட்டிங்க. அந்த பர்ஷியன் என்னோட கடிச்சு என்னோட கையவே ஃபுல்லா கிழிச்சிட்டாங்க. அவனை அதுக்கப்புறத்துல இருந்து அவனை ரெடியூஸ் பண்ணி அவங்கள கொண்டு வந்து இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான். அப்படி இருந்த கேட்டா இன்னைக்கு இப்படி இருக்கான்ற மாதிரி இருப்பாங்க அவங்க. ஸோ அது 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 டேக்ஸ் டைம் சார். எல்லாருமே இப்போ எல்லாருமே வந்து உடனே எல்லாரும் கூடயும் பழகிட மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி கேட்ஸுக்கும் டைம் இருக்கும். ஒருவேளை அவங்க இந்த மாதிரி நம்ம ஹியூமன் அப்யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க டக்குன்னு நம்மளை ட்ரஸ்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு டைம் எடுக்கும் நம்மளை நம்புறதுக்கு. ஏன்னா நம்மளும் மனுஷங்க தானே, என்ன அன்பு காட்டினாலும் நம்மளை எப்படி நம்புறதுன்னு யோசிப்பாங்க. ஆனா நம்ம எப்பயும் போல அவங்களுக்கு அன்பு பாசம் கொடுத்துட்டே இருந்தோம்னா எண்ட் ஆஃப் the டே அவங்களே வந்து மாறிட்டு நம்ம கூட நம்ம குழந்தைங்களா மாறிடுவாங்க.
kitten எடுத்துகிட்டு வரோம். இப்போ ஒரு இடத்துல இருந்து ஒரு நாலு பேர், ஒரு நாலோ மூணு kitten எடுத்துகிட்டு வரீங்க.
ம் ம்
ஸோ எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்காது.
கண்டிப்பா.
ஸோ அப்போ அந்த அடாப்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ட்ரெயின் பண்ணுறீங்களா?
நான் வந்து ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் என்ன தெரியுமா சார் கொடுப்பேன்? எல்லாரையும் ஒரே இடத்துல சாப்பிட வைப்பேன். நீங்க நிறைய இடத்துல பார்த்திருப்பீங்க, பத்து பூனை இருந்தா பத்து பவுல் இருக்கும். ஆனா என்கிட்ட இருபது பூனை இருக்காங்க. நான் ரெண்டு கிலோ பவுல் ரெண்டு வச்சிருக்கேன். எல்லாரையும் ஒன்னா சாப்பிட வைப்பேன். ஏன்னா சாப் நம்ம குடும்பத்துல கூட நம்ம சாப்பிட்ற டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் தெரியுமா, அது மனசுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு காலையிலயோ ஒரு நைட்டோ நம்ம டின்னர் ஒன்னா பண்ணணும்னு நினைப்போம். அந்த மாதிரி முதல்ல குழந்தைங்க எல்லாம் ஒன்னா சாப்பிட வச்சு அது மூலியமா தான் நான் ட்ரைனிங்கே கொடுப்பேன். அவங்க ஒன்னா சாப்பிட்டாவே அவங்க மனசார ஒன்னா சேர்ந்துருவாங்கன்றத நான் நான் கண்கூடாவே பார்த்துட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தனித்தனியாக அடாப்ஷன் கொடுக்கும்போது அவங்க அந்த ஃபேமிலியோட மிங்கிள் ஆகிடும்.
மிங்கிள் ஆயிடுவாங்க. நான் மோஸ்ட்லி அடாப்ஷன் வந்து கப்புலா தான் சார் கொடுக்க ட்ரை பண்ணுவேன். ஏன்னா வந்து எப்படி நம்ம மனுஷங்க மனுஷங்க இருந்தா தானே சில விஷயத்த உணர்ந்து பேசிப்போம். அந்த மாதிரி ரெண்டு பூனை இருந்தா அவங்களுக்குள்ள எல்லாமே ஷேர் பண்ணிப்பாங்க. ஒரு பூனை இருந்தா கொஞ்சம் கஷ்டம். பட் ஆனா பேஸ்ட் ஆன் their situation, இப்போ அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் இன்னைக்கு ஒன்று தான் அலோவ் பண்றாங்க ஹவுஸ் ஓனர்ஸ். ஸோ அந்த மாதிரி டேர்ம்ஸ் தான் நான் ஒன்று கொடுப்பேன். ஆனா மோஸ்ட்லி ரெண்டா தான் சார் கொடுப்பேன்.
இன்னொன்று, இந்த kitten அடாப்ஷன் எடுத்துகிட்டு போகிறவங்கள்ட்ட இந்த மேல் ஃபீமேல் அப்படின்ற இது இருக்கா? அது கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ நிறைய பேர் கேட்பாங்க. ஆனா இப்ப மோஸ்ட்லா பெட்டு வளர்க்குற எல்லாருக்குமே இந்த ஏபிசின்ற நாலேஜ் அதிகமாவே நம்ம டீச் பண்ணி கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு ஃபாலோ பண்ணி ஒரு ஆறு மாசம் ஏழு மாசத்துல நம்மளே வந்து ஏபிசிக்கான ரெடி எல்லாமே பண்ணி கொடுத்து ஏபிசி நம்ம சைட்ல இருந்தே பண்ணி கொடுத்துட்றோம் கேட்ஸுக்கு. பேரண்ட்ஸும் அக்ரி பண்ணிக்கிறாங்க அந்த கான்செப்டுக்கு இப்பெல்லாம்.
நீங்கள் வேறு ஏதாவது நீங்கள் ஏதாவது ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
ம் இல்லை சார், ஓகே
இந்த கேம்ப் வந்து ரெகுலராக நீங்கள் கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கீங்களா மேம்?
சார். இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ்.
இது சக்ஸஸ் ஆகட்டும்.
சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம கண்டிப்பா எவ்ரி த்ரீ மந்த்ஸ் வந்து சேம் கான்செப்ட் தான் stray கேட்ஸுக்கு. இன்னைக்கு ஐம்பது பண்றோம். இந்த எல்லாருமே நமக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ்லாம் தேவைப்படுறாங்க. நிறைய பேர் முன் வந்து நமக்கு ஸ்பான்சர் பண்றாங்க. அப்படின்ற பட்சத்துல நம்ம அடுத்து வந்து ஹண்ட்ரட் பிளஸ் டூ ஹண்ட்ரட் பிளஸ்னு இன்னும் நிறைய stray கேட்ஸ்க்கு பண்ணலாம் சார்.